கையும் களவுமாக சிக்கிய பெண் துறவி, காரில் நடந்தது என்ன? காட்டிக் கொடுத்த சிசிடிவி கேமரா, ஓடி ஒளியும் அண்ணாமலை. இதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். தமிழ்நாட்டை பற்றி சரியாக புரிஞ்சிக்காம சில ஃப்ராடுங்க பண்ணுற வேலை வந்து மாட்டிக்குதுங்க. அப்படி ஒரு ஃப்ராடு சாமியார், போலி சாமியார், பெண் சாமியார், ஆமாம், துறவி அப்படிங்கிற வேடம் போட்டு உத்தரப்பிரதேசத்துலேருந்து வண்டி எடுத்துகிட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. வந்து அந்த லேடி என்ன பண்ணுது, ராமேஸ்வரம் நான் போக போகிறேன், நான் ஒரு பெண் துறவி அப்படின்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் போகிறேன்னு போயிட்டு காரில் அது சில பல வேலைகளை செய்து மாட்டிக்குது. இப்போ மாட்டிக்கிட்டா ஐயோ ஒன்று ட்ராமா போடுது, என்னெல்லாமோ வழக்கம் போல கலவரத்தை இழுப்பதற்கான எல்லா வேலைகளையும் பண்ணி பார்த்தா நம்ம தமிழ்நாடு போலீஸ் எப்படி விவரம்ல எல்லாம் பிடிச்சி இறுக்கி விசாரித்து சிசிடிவி கேமரா ஆதாரங்களோட நீ என்ன வேலை பண்ணியிருக்க பாரு கார்லேன்னு எடுத்து காட்டினா அதுக்கப்புறம் துண்டை காணும் துணியை காணும்னு அந்த பெண் துறவி ஓட்டம் எடுத்து விட்டார். இப்போ நம்ம அண்ணாமலையை தேடிக்கிட்டு இருக்கோம். ஏன் அண்ணாமலையை தேடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் சொல்லும் அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. இந்த சாமியார் பேர் ஷிப்ரா பதக். பேரை பார்த்தீங்களா, பதக். ஆமாம், சிப்ரா பதக். இந்த சிப்ரா பதக் வந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து கிளம்பி ராமேஸ்வரத்துக்கு இந்த சாமியார் வருது. இதில் என்னென்னா, ஏன் ராமேஸ்வரத்தையும் ராமநாட்டையும் அடிக்கடி குறி வைக்கிறாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்குள்ளே பாஜக நுழைவதற்கு ஏதாவது ஒரு வழி பார்க்குறாங்க. எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையணும்னு தலைகீழ நின்று இது இன்றைக்கி நேரத்தில் பல ஆண்டுகளாக 25-30 ஆண்டுகளாக அவங்க செய்கிற வேலை. முதல்ல கன்னியாகுமரி மாவட்டத்தை குறி வச்சாங்க. அதனால தான் கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் இது கேந்திரம், விவேகானந்தர் பாறை, அங்கே வந்து விவேகானந்தருக்கு அந்த கடலுக்குள்ளே வந்து விவேகானந்தருக்கு நினைவிடம், இதெல்லாம் கொண்டு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆர்எஸ்எஸ் விவேகானந்த கேந்திரம் பாஜகலாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. அங்கே தான் முதல்ல அவங்க வேர் பிடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மெதுவாக கோயம்புத்தூர் சைடில் அப்படியே கொஞ்சம் இது பண்ண பார்க்குறாங்க. பட் அங்கே எல்லாமே கூட இப்போ திராவிட கட்சிகள் மீண்டும் வந்து ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுடைய பிடி அங்கே வந்து தளருது. இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தமிழ்நாட்டிற்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல ஊடுருவி ஆக வேண்டும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அயோத்தியில் ராமர் கோயில், அப்புறம் ராமர் கோயிலை காட்டி வட இந்தியாவில் பேசியாச்சு. தமிழ்நாட்டையும் வட இந்தியாவையும், அதாவது பாஜகவின் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படணும். ஒரு ஏதோ ஒரு இடத்துல பாஜக செய்கிறது சரிதான் அப்படின்னு வட இந்தியர்கள் மாதிரி, ரொம்ப எளிமையாக சொன்னால் வட இந்தியர்கள் மாதிரி தமிழ்நாட்டுக்காரங்க மாறணும். எப்படி மாறுறதுன்னா, இவனையெல்லாம் அயோத்தியில் கொண்டு போய் விட்டு அயோத்தி ராமர் கோயில் இப்படி காட்டி இப்படி மாற்றலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு ராமர் கோயிலெல்லாம் திறந்து வச்சாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் அப்பமும் போகலை. அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ராமாயணத்தில் இருக்கு இல்லையா, ராமர் வந்து இலங்கைக்கு போகின்ற பொழுது ராமேஸ்வரம் வந்து ராமேஸ்வரத்தில் கோவில் எழுப்பி, சிவனுக்கு கோவில் எழுப்பி அங்கே வந்து வழிபாடு நடத்துகிறார் ராமபிரான். இப்போ இதனால ராமருக்கு வந்து ராமேஸ்வரத்திற்கும் ராமருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக தொடர்பு, இதை பயன்படுத்தி இந்த ஆன்மீக தொடர்பை அரசியல் தொடர்பாக மாற்றுவதற்கு என்ன பண்ணுறாங்க பாஜக எல்லா வேலையும் பண்ணுறாங்க. அதுக்காகத்தான் என்ன பண்ணார் மோடி, இங்கே வந்து எல்லா அந்த கிணறு, ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கிணறுகளிலும் அவர் வந்து குளித்தார், கடலில் நீராடினார், ராமரை இது பண்ணார். ராமநாதபுரத்தையும் ராமேஸ்வரத்தையும் இவர்கள் கடுமையாக குறிவைத்து வேலை செய்கிறார்கள். அதில் கூடுதலாக ஒரு காரணம் இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவில் எப்படி ராமேஸ்வரம் கோவில் மிக பிரசித்தி பெற்ற கோவிலோ இல்லையா, அந்த அளவிற்கு அங்கே எண்ணிக்கையில் பெருமளவு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் பெரும்பாலியாக அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் கேண்டிடேட்ஸ்லாம் வந்து முஸ்லீம் கேண்டிடேட்ஸுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா அங்கே பெரிய அளவில் இஸ்லாமியர்கள் வலுவாக இருக்கிறார்கள். அப்போ இவங்களுடைய மதவாத அரசியலுக்கு அது ஈஸி. இஸ்லாமியர் வர்சஸ் ஹிந்துஸ்னு அங்கே ஒரு சண்டை இழுத்து கொண்டு வந்துடலாம், அங்கேருந்து திருப்பி நம்ம பாஜக வளர்க்கலாம் அப்படிங்கிறதுல கட்டும் முயற்சியில் இருக்காங்க. உச்சபட்சமாக நான் ஒரு செய்தி சொல்கிறேன், ராமநாதபுரத்தில் இந்த முறை மோடி போட்டியிடலாம்ங்கிற அளவுக்கு கூட சில செய்திகள் வந்துச்சுன்னு வைங்க. இப்படியான ஒரு சூழலில் எப்படி கலவரத்தை இழுக்கிறது, என்ன பண்ணலாம், எப்படி செய்யலாம்னு யோசிக்கிறாங்க. இப்போ இங்கே இருக்கிறவன் எவனும் இங்கே என்னதான் இவங்க முயற்சி பண்ணாலும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. அதாவது பாஜகவிலே இருந்தால் கூட 1-2 பேரை தவிர மற்றவன்லாம் பாயை பார்த்தா என்ன மாப்பிள்ள என்ன மாமா என்ன மச்சான்னு போயிடுறான். இவங்களுக்கு இது ஒரு கடுப்பாக இருக்குது. இப்போ உத்தரப்பிரதேசம் இறக்குமதி பண்ணு அப்படின்னு சொல்லி இந்த சிப்ரா பதக் அப்படிங்கிற இந்த பெண் சாமியாரை அனுப்பி விட்றாங்க. இங்கே இந்த பெண் சாமியார் இங்கே வந்து காரில் வர்றது. இந்த பெண்மணி வந்து என்ன செய்கிறாரு, என்னை வந்து கோ பேக் ராமர்னு சொல்லிட்டாங்க, go back Ramar, go back Ramar என்று தமிழ்நாட்டில் கத்தினார்கள், கூப்பாடு போட்டார்கள், எனக்கு பாதுகாப்பு இல்லை, என்னை தாக்கினார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை, ஒரு குற்றச்சாட்டை பகீர்னு கிளப்புது. இப்போ நீங்கள் ஒரு சாமியார் உத்தரப்பிரதேசம் இங்கே வராரு, அவர் மேலே சாமி வந்து தாக்குதல் நடத்திட்டுன்னு சொன்னால் அது எவ்வளோ சென்சிட்டிவ் இஷ்யூ, பதட்டமாயிரும், அதை வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்க, ஏதாவது மோதல் வரும். நம்ம காவல்துறை அப்படிலாம் இருக்காத, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா இந்த போலி சாமியார், டுபாக்கூர் சாமியார், டுபாக்கூர் துறவி என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னுக்கு பின் முரணாக சொல்லிக்கிட்டே இருக்கார். ஏன்னா முதல்ல பரமக்குடி பக்கத்தில் அடிச்சாகன்னு சொல்லிச்சு, அப்புறம் இல்லை இல்லை இன்னொரு இடத்துல தான் தாக்குனாங்கன்னு வச்சுங்க. முன்னுக்கு பின் முரணாக சொல்ல சொல்ல போலீஸுக்கு சந்தேகம் அழுக்குது. போலீஸுக்கு சந்தேகம் அழுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு வர்ற வழியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவெல்லாம் செக் பண்ணலான்னு சிசிடிவி கேமராவெல்லாம் செக் பண்ணுறாங்க. சிசிடிவி கேமராவை செக் பண்ணும்போது கையும் களவுமாக இந்த போலி சாமியார் மாட்டுகிறார். எப்படின்னா இந்த போலி சாமியாருக்கு இந்த துறவியினுடைய தம்பியும் கூட வர்றான். அவன் ஒரு காரில் வர்றான். அவன் ஒரு இடத்துல காரை நிப்பாட்டி என்ன பண்ணுறான், அவன் காருக்குள்ளே ரோட்டில் கிடக்க கல்லெல்லாம் புறக்கி உள்ளே போடுறான். இதில் காரில் கல்லெல்லாம் எடுத்து காருக்குள்ளே போட்டுட்டு வர்றான். இப்போ போலீஸ் கூட்டு விசாரிக்கிறாங்க, இரு நீ என் மீது தாக்குதல் நடத்தினா சொன்னதெல்லாம் ரொம்ப லேட்டாக. நீ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்க, தமிழ்நாட்டுக்குள்ளே ஓன் காரில் நீ கல்லெல்லாம் எடுத்து போட வேண்டிய அவசியம் என்ன? அப்போ நீயே கல்லை விட்டு அடிச்சுட்டு நீயே களவாணித்தனம் பண்ணுற அப்படி அதான அர்த்தம். அவனே அவனை அடிச்சுக்கிட்டு அல்லது அவனே அவன் காரில் கல் எறிஞ்சிக்கிட்டு என் மீது கல்வீசி தாக்குதல், என்னை தாக்க முயற்சி அப்படின்னு நீங்கள் ஒரு ட்ராமா ஆடி இருக்கிறீங்க. அதாவது தமிழ்நாட்டை பற்றி தெரியல. நீங்கள் இங்கே ட்ரைனிங் சரியாக கொடுத்துருக்கணும் அண்ணாமலை. தமிழ்நாடு போலீஸ் எப்படி, தமிழ்நாடு வந்து நீங்கள் உத்தரப்பிரதேசம் மாதிரி நினைக்காதீங்க, இங்கே இருக்கிறவங்களாம் விவரமான ஆள், கரெக்டாக பிடிச்சிருவான். அதுவும் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை ரொம்ப சிறப்பான காவல்துறை, ரொம்ப கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. அண்ணாமலை மாதிரி டுபாக்கூர் போலீஸ் இல்லாது அப்படிலாம் நீங்கள் சொல்லியிருக்கணும் தம்பி. இப்போ வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி கேட்டால் அதுக்கப்புறம் ஆமாம் அது அது இப்படி இது அப்படின்னு முன்னுக்கு பின் முரணா சொல்லி எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படின்ன கதையாக அந்த பெண் துறவி ஓட்டம் எடுத்து விட்டார். இப்போ பெண் துறவி எங்கே போனாங்க தெரியாது. ரைட். இப்போ அண்ணாமலை எங்கே தம்பி இருக்க? ஏம்பா ஒரு பெண் துறவியின் மீது தாக்குதல்லாம் வந்து கிளப்பி விட்டு ஒரு முயற்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க உங்கள் ஆட்கள். என்ன ஒன்றும் சத்தமே இல்லையே, என்ன கதை? கூட்டணி பிஸியாக இருக்கிறியா? என்ன கதை நடக்குது தம்பி? இல்லைன்னா இதுக்குள்ளே வந்து அதை ஒரு கலவரமாக மாற்ற ட்ரை பண்ணியிருப்பியா? ஓ, கையும் களவுமாக மாட்டிக்கிட்டாங்க, ஸ்கிரிப்ட் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சுங்கிற பதட்டமா? எவ்வளோ ஆபத்தானவர்கள் தெரியுதா நண்பர்களே? நீங்கள் தமிழ்நாட்டை எப்படியாவது கலவரக்காடாக மாற்றுவதற்கு இவர்கள் என்னவெல்லாம் பித்தலாட்ட வேலைகள் செய்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. இது ரொம்ப முக்கியம். நீங்கள் இதே மாதிரி இப்போ இவங்க வந்து பிளான் பண்ணி ஃபெயிலியரான மத கலவரங்கள் என்னுடைய எண்ணிக்கை மட்டும் நான் பட்டியல் போட்டோம்னா இவ்வளோ போடுவேன், நிறைய சொல்லுவேன். ஏகப்பட்ட மத கலவரங்கள் இருப்பதற்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இந்த 3 வருஷத்தில், குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்த அந்த 3 வருஷத்தில் அவ்வளோ ஃபெயிலியர்ஸ். ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல என்னை போன்ற மீடியா நண்பர்கள் எக்ஸ்போஸ் பண்ணுறோம், காவல்துறை வந்து துரிதமாக விசாரித்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் தமிழ்நாடு மக்களை பாராட்டணும். தமிழ்நாடு மக்களே டேய் ஓடிரு அப்படின்னு விரட்டி விட்றான். இதனால இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏன்னா அடுத்த கட்ட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த சிஏஏ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணுறாங்க, ரைட், திமுக எப்படியும் ஜெயிச்சிரும், பாஜக ரெண்டாவது இடம் வரும்னு நாங்கள் சவடால் விட்டுட்டோம், எங்களுக்கு ஆதரவான தொலைக்காட்சிகளின் மூலமாக சொல்ல வச்சுட்டோம். இப்போ ரெண்டாவது இடம் வரலைன்னா எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றுவான், காரி காரி துப்புவான். ரெண்டாவது இடம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம்? பாமக எங்கே போயிருக்கு? அதிமுக கூட்டணியா? பாமக தூக்கே அப்படின்னு இப்போ பாமகவுக்கு நெருக்கடி கொடுத்து பாமக பாஜகவுடன் கூட்டணி அமைக்கும் அப்படிங்கிற நிலைமையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். நான் சொல்கிறது இன்னைக்கு காலையில் நிலவரம். இப்போ நான் பேசுகிற இந்த நிமிடம் வரைக்கும் பாமக தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரலை. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருகின்ற பொழுது நமக்கு அது தெரியும், நம்ம அதை விரிவாகவே பேசுவோம். பாமகவை இப்போ எங்கே இழுக்கிறாங்க? பாஜக பக்கம் இழுக்கிறாங்க. இப்போ அதை பற்றி சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்கிறாங்க? பாமகவில் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு மருத்துவக் கல்லூரி தொடர்பான வழக்கு இருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மீதான ஒரு வழக்கு வந்து இவங்க அது இந்த மாதிரியான விசாரணைகள் குற்றச்சாட்டுகள் என்ற பெயரில் ஒருவேளை சட்ட ரீதியிலான வழக்குகளை காட்டி பாஜக பாமகவிற்கு நெருக்கடி கொடுக்கிறதா அப்படின்னு ஒரு விமர்சனத்தை இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கம் சரத்குமார் இப்போ சரத்குமார் நேற்று போய் கட்சியே கலைச்சிட்டு எதில் சேர்ந்துட்டார்? பாஜகவில் சேர்ந்துட்டார். நான் என்ன சொல்கிறேன், சரத்குமார் அவர்கள் கட்சியை கலைச்சிட்டு பாஜகவில் சேர்றதுங்கிறது அவருடைய உரிமை, அவருடைய முடிவு இருக்கட்டும். ஆனால் நீங்கள் உங்கள் கட்சி எது, நீங்கள் தனிப்பட்ட முறையில் போய் சேரல. ஒரு கட்சின்னா செயற்குழு பொதுக்குழுலாம் இருக்கும், கூட்டினீங்களா முடிவெடுத்தீங்களா தெரில, போய் சேர்ந்துட்டீங்க. அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு தமிழ்நாட்டில் நன்கு அறியப்பட்ட ஒரு நடிகர் இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு ஒரு முறை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்தது, நீங்கள் தோற்றீர்கள். அதன் பிறகு உங்களை ராஜ்யசபா எம்பி ஆக்கி அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். உடனடியாக நீங்கள் அடுத்தது உடனே என்ன செஞ்சீங்க, அதிமுகவுக்கு போனீங்க, ஜெயலலிதா ஆதரிச்சிங்க. ஆனால் ஜெயலலிதா உங்களை மதிக்காமல் உடனடியாக கட்சியை விட்டு வெளியேற்றினார். அதன் பிறகு நீங்கள் தனி கட்சி ஆரம்பிச்சிங்க. தனி கட்சி ஆரம்பித்து திருப்பி அதே ஜெயலலிதாவோடு கூட்டணி வைத்து நீங்கள் வந்து எம்எல்ஏ ஆனீங்க. ரைட். இப்போ நீங்கள் திருப்பி பாஜகவில் போய் சேர்ந்துட்டீங்க. ஆனால் என்னோட வருத்தம் என்னென்னா, மரியாதைக்குரிய திரு சரத்குமார் அவர்களுக்கு, நீ இவர் கட்சியை கலைத்து விட்டு பாஜகவில் சேர்க்கிறார், அட்லீஸ்ட் பிரதமர் முன்னாடி கூட சேர்ந்துருக்கலாம். இப்போ பிரதமர் இப்போ சமீபத்தில் வந்தார். அண்ணாமலை ஒரு ஆளுன்னு நீங்கள் அண்ணாமலை ஒப்பிடுகிற பொழுது நீங்கள் உள்ளபடியே பெரிய லீடர். அண்ணாமலை ஒரு ஆளுன்ட்டு திரு சரத்குமார் அவர்கள் சுப்ரீம் ஸ்டார் இல்லையா, யார்கிட்ட போய் அண்ணாமலை முன்னாடி போய் பாஜகவில் போய் நீங்கள் அண்ணாமலையை வச்சுக்கிட்டு உங்கள் கட்சி அங்கே இணைக்கிறீங்க. அதனால தான் உங்கள் தொண்டர் கோவப்பட்டார். உங்கள் தொண்டர் உங்களை நேசிக்கிறார், அவருக்கு பாஜக பிடிக்கல. ஏன்னா சமத்துவ மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பலரும் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜரின் மீது தீராத பற்றும் நேசமும் கொண்டவர்கள். அவர்கள் காங்கிரஸ் ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்குள்ள காங்கிரசின் மீதும் காமராஜரின் மீதும் பேரன்பு உண்டு. நீங்கள் காமராஜரை உயிரோடு எரித்து கொல்ல முயற்சித்த ஒரு சித்தாந்தம் இருக்கிறதல்லவா, டெல்லியில் பெருந்தலைவர் காமராஜர் இருக்கின்ற பொழுது அவர் வீட்டை தீ வச்சாங்க. யார் அது? என்ன சித்தாந்தம்? அந்த சித்தாந்தத்தை எப்படி காமராஜரை பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய காமராஜரின் பெருந்தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால தான் நீங்கள் பாஜகவில் சேர்றீங்க அப்படின்னு ஒன்று அவங்களுக்கு கோவம் வருது. இப்போ அவர் ஒரு பக்கம் ரைட் இருக்கட்டும் சரத்குமார். இப்போ என்ன பண்ணுறாங்க, டிடிவி தினகரன் வந்து இப்போ சொல்கிறாரு, சிஏஏவால் எந்த பாதிப்பும் இருக்காது, சிஏஏவால் பாதிப்பு சிறுபான்மை மக்களுக்கு என்று பரப்பப்படும் பொய் பிரச்சாரத்தை நாங்கள் முறியடிப்போங்கிறாரு. எந்த டிடிவி தினகரன்? இதே டிடிவி தினகரனை தான் பாஜக கார்னர் பண்ணி டெல்லிக்கும் சென்னைக்கும் கைது பண்ணி அழைத்து சென்றது இல்லையா, ஃபெரா கேஸ். எதற்காக? அவர் ஒத்துழைக்க மறுக்கிறார். என்ன காரணம்? ஆர்கே நகர் தேர்தலில் அவர் நிற்கிறார், அவர் சின்னத்தை முடக்கினார்கள், தொப்பி சின்னம், அப்புறம் குக்கர் சின்னம். அவர் ஜெயிக்கிற மாதிரி இருக்குன்னு தேர்தலே நிறுத்தினாங்க. அன்னைக்கு அவர் பாஜகவை எதிர்த்து பேசியதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கடுமையாக பாஜகவை எதிர்த்து பேசினார். அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை நெருக்கடி கொடுத்து டிடிவி தினகரன் அவர்களிடமிருந்து நீங்கள் விலகி வெளியே வாருங்கள், அவரை கட்சியை விட்டு நீக்குங்கன்னு சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கி கட்சிக்கு வெளியில் இருந்த ஓபிஎஸ்ஸை எடப்பாடி பழனிசாமியோட கொண்டு வந்து சேர்த்து இவங்களுக்கு ரெட்டலையை கொடுத்து அன்னைக்கு டிடிவி தினகரனை தனிமைப்படுத்தியது பாஜக. இன்னைக்கு அந்த டிடிவி தினகரன் பாஜகவோட கூட்டணி. ஏன்?
தெரியும் நமக்கு. எல்லார் பின்னாடியும் ஏதோ ஒரு வழக்கு இருக்குது, கேஸ் இருக்குது. அப்போ இந்த கேஸை காட்டி மிரட்டுகிறார்களா அல்லது அரசியல் காரணங்களுக்காக கூட்டணி வைக்கிறார்களா தெரியலை, அது அவர்கள் மனசாட்சிக்கே விடுறேன். ரைட். இப்போ டிடிவி தினகரன், அன்னைக்கு டிடிவி தினகரனையும் திருமதி வி.கே. சசிகலா அம்மையார் அவர்களுக்கும் பாஜக கடும் நெருக்கடி கொடுத்த பொழுது இதே Senthilvel மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் பாஜக செய்வது தவறு என்று நெறியாளராக இருந்த பொழுதும் நான் பேசியிருக்கிறேன். நெறியாளராக இருந்த பொழுதும் திருமதி வி.கே. சசிகலா அம்மையாரை நீங்கள் வந்து ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு திட்டமிட்டு ஒடுக்குகிறீர்கள், டிடிவி தினகரனை நீங்கள் திட்டமிட்டு நசுக்குகிறீர்கள், ஒடுக்குகிறீர்கள் நான் பேசியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி டிடிவி தினகரன் அந்த பக்கம், இப்போ ஓபிஎஸ் அதே மாதிரி, ரைட்டா? இப்போ என்ன நடக்கும்னா, எடப்பாடி பழனிசாமி ஃபைட் பண்ணுறாரு, கூட்டணிக்கு வரமாட்டேன்ட்டார். நான் பலமுறை சொல்வது, தமிழ்நாடு அரசியலை திமுக விசஸ் அதிமுக என்று தான் வைக்க வேண்டும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட தயாராகிட்டார். இப்போ அப்படி தயாரானா எப்படி இவங்க கிட்ட இருந்த ரெட்டலையை முடக்கி இல்லையா கூட்டணியை அவங்க டிடிவி தினகரனையும் எடப்பாடியும் பிரித்து எடப்பாடியும் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்து ரெட்டலையை இந்த அணிக்கு கொடுத்ததோ அதே மாதிரி இப்போ சின்னம் மீண்டும் முடக்கப்படும் அபாயம் இருக்கிறது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணிக்கு வரமாட்டேன்ட்டார்ல, உங்களுக்கு ஏக்கு ரெட்டலை சின்னம்? பாஜக அதை செய்யும், நான் எழுதி தர்றேன் பாருங்கள், அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று உறுதியாக அறிவிக்கிற பட்சத்தில் அடுத்த நெருக்கடி எப்படி டிடிவி தினகரனுக்கு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாங்க இல்லையா? எடப்பாடி பழனிசாமியும் அஇஅதிமுகவும் அரசியல் ரீதியாக எதிர்க்கப்பட வேண்டியவர்கள், அவர்களோடு நம்ம சண்டையிடலாம், அது வேற. ஆனால் அதிமுகவாகவே கூட இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் இப்படி இந்த சிபிஐ, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், வழக்கு இதுகளை காட்டி ஒரு அரசியல் கட்சியை மிரட்டுவதும், மிரட்டி பணிய வைப்பதும், மிரட்டி கூட்டணிக்கு இழுப்பதும் கேடுகட்ட கேவலமான செயல். அதை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. ரொம்ப கேவலம். அப்படி நீங்கள் வெற்றி பெற்று என்ன செய்ய போறீங்க? அப்படி 2000க்கு வந்து என்ன செய்ய போறீங்க? நான் என்ன சொல்ல, உங்களை நம்பி வாங்க, 10 ஆண்டு காலத்தில் நீங்கள் போட்ட திட்டங்களை நம்பி மக்கள்கிட்ட நில்லுங்க பார்ப்போம். உங்களுடைய வாக்கு சதவீதத்தை தனியாக நின்று பாஜக தமிழ்நாட்டில் தேர்தலை சந்திக்கட்டும், எத்தனை விழுக்காடு ஓட்டு வருதுன்னு பார்ப்போம். உங்களால் முடியாது. அப்போ உங்களுக்கு யாரெல்லாம் தேவைப்படுறாங்க? ஐயா பாமக நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு தேவைப்படுகிறது. அதிமுக தேவைப்படுது. அதிமுக வரலைன்னா டிடிவி தினகரன் தேவைப்படுகிறார், ஓபிஎஸ் தேவைப்படுகிறார், சரத்குமார் தேவைப்படுகிறார். இவர்களெல்லாம் ஏன் தேவைப்படுகிறார்கள் என்றால் இவர்களுக்கெல்லாம் ஆதரவாளர்கள் அந்தந்த பகுதிகளில் வலுவாக இருக்கிறார்கள். அப்போ இப்போ உங்களுக்கு ஒன்றும் கிடையாது இல்லையா? அந்த நீ அவள் கொண்டு வா, நான் உம்மி கொண்டு வரேன், இடிச்சு இடிச்சு சாப்பிடுங்கிற கதையாக நீங்கள் இவங்களெல்லாம் கூப்பிடுறீங்க. உங்களை இவங்க எல்லாரும் சேர்ந்து துணிந்து தனித்து விட்டால் உங்களை நீங்கள் இங்கே ஒரு பெர்சன்டேஜ் கூட ஓட்டு வாங்க மாட்டீங்க. ஆனால் இவங்களும் அதற்கு தயாராக இல்லை. இதுதான் இன்றைக்கி இப்போ இதில் உறுதியாக ஃபைட் பண்ணுற திமுகவை நோக்கி இவங்க எல்லாம் கேள்வி கேட்பாங்க. பாஜகவுடைய நெருக்கடி, அடக்குமுறை, வழக்கு, அமலாக்கத்துறை இவ்வளோத்தையும் தாண்டி திமுக துணிந்து பாஜக எதிர்த்து கொண்டிருக்கிறது. இவங்க திமுகவை 7 கேள்வி கேட்பாங்க. இப்போ இவர்களுக்கு எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நேற்று நான் ஒன்று சொல்லிட்டு நிறைய செஞ்சேன், அந்த வீடியோ நீங்கள் அவசியம் பார்க்கணும். சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாமானிய ஒரு பெரியவர், ஒரு தொழிலாளி, ஒரு பாட்டாளி. அவர் பாஜகவை பற்றி பேசின ஒரு வீடியோ பயங்கர வைரல் சோசியல் மீடியாவில். அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த பாட்டாளிக்கு தெரிந்த அரசியல் நம்முடைய அரசியல் தலைவர்களுக்கும் தெரிந்தால் தமிழ்நாடு என்றைக்கும் பாஜகவிற்கு இடமளிக்காது. தமிழ்நாடு வளமான மாநிலமாக இருக்கும். தமிழ்நாடு இதே மாதிரி வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும். பாஜக தமிழ்நாட்டில் வளராது. அந்த பாட்டாளியின் காணொளி பாருங்க.
கசடற கற்க வேண்டிய கல்வியிலே காவி கசடுகள். ஏழைக்கு எட்டா கல்வி, கும்பிடு போட வைக்கும் குலக்கல்வி. அவ்வாளுக்கு மட்டும் அரியாசனமா, சேரிவாழ் மக்களுக்கு குலத்தொழிலா, கார்ப்பரேட்டு கடை விரிப்பானா, கல்வி கடைச்சரக்கான். இந்தி பேசு, இந்துவாக இரு, எதிர் நின்றால் கொன்று அழி, அவன் இந்திய எதிரி. சிதைந்த சமஸ்கிருதம் செம்மொழி, செம்மை குறையா தமிழ் அவன் காதில் விழவே இல்லை. கல்வி ஆணைய கயிறு தமிழா எதிர்காலத்தை கவ்வி தின்னப்போகுது. எடப்பாடி கூட்டமெல்லாம் கைகட்டி நிற்பாங்க. அவங்க கூப்பாடு ஒருபோதும் டெல்லிக்கு எட்டாது. அதானியின் அறிவு வியாபாரம் ஊர் ஊரா நடக்கப் போகுது. காசு இருந்தா அறிவாளி, கேள்வி கேட்டா கோமாளி. பாழா போன நீட் போல வாழாம போக தகுதி தேர்வான். பொறியியல் வச்சாலும் பொறியியல் படித்தாலும் பொறியியல் வச்சாலும் அவ்வாள் தான் சான்றிதழ் தருவா. காவி இருள் கல்வியை கவ்வி இருக்கு, கார்ப்பரேட் விலங்குக்கு இரையாக காத்திருக்கு. நீட் முடிக்கும் முன்னே ஒன்னை முடிக்க. மனுநீதி என்னும் அநீதி மக்களை மீண்டும் பழி கேட்குது. புதிய கல்லறைகள் தயார், புதிய கல்வியார், புதிய தலைமுறையின் அறிவு கனவை புதைக்க. காலை வணக்கம் சொல்வதை நிறுத்திவிட்டு இனி ஜெய் ஸ்ரீராம் சொல்லிடணும்.
பார்த்துட்டீங்களா? இதான் இவருக்கு தெரிந்த இந்த அரசியல், இவருக்கு இருக்கக்கூடிய இந்த பாட்டாளி ஐயாவுக்கு இருக்கக்கூடிய அந்த புரிதல் அரசியல் தலைவர்களுக்கும் வேண்டும் என்பதை கேட்டு Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.